108 திவ்ய தேசங்களில் பாண்டி நாட்டு திருப்பதியும் 8 சுயமெத்த கஷேத்திரங்களில் ஒன்றான நாங்குநேரி ஸ்ரீ வானமாமலை பெருமாள் கோவில். இங்கு மூலவர் ஸ்ரீ தோத்தாத்ரிநாதனாக அருள்பாலிக்கின்றார். உற்சவர் ஸ்ரீ கோதா ஸ்ரீ வரமங்கா சமேத தெய்வநாயக பெருமாள். இத்திருக்கோவிலில் சுவாமி நம்மாழ்வார் சன்னதி தனியாக கிடையாது. மாறாக பெருமாள் திருப்பாதமாக சடாரியில் சேவை சாதிக்கின்றார். வைணவ திருத்தலங்களில் மார்கழி மாதம் நடைபெறும் பகல் பத்து உற்சவம் கடந்த 20ஆம் தேதி ஸ்ரீமத் பரமஹம்சத்யாதி மதுரகவி ஸ்ரீ வானமாமலை ராமானுஜ ஜிய சுவாமிகள் அனுகிரகத்துடன் தொடங்கி சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இவ்விழாவின் 4ஆம் திருநாளான நேற்று மாலை பகல் பத்து மண்டபம் மலர் பந்தலால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. சுவாமி தெய்வநாயக பெருமாளுக்கு சுவாமி நம்மாழ்வார் புளிய மரத்தடியில் அமர்ந்து திருக்கோலம் அலங்காரம் செய்யப்பட்டது. உடன் ராமானுஜர், நாதமுனிகள் மற்றும் திருப்பாணாழ்வார் ஆகியோர் பெருமாளை பாடும்படி சிறப்பு அலங்காரம் செய்திருந்தனர். தாயார் மற்றும் ஆண்டாள் விசேஷ அலங்காரத்துடன் காட்சி தந்தருளினார். உடன் ஆழ்வார் ஆதியாக்கள் எழுந்தருளியிருந்தனர். ஜி எஸ் சுவாமிகள் எழுந்தருளியதும் முதல் ஆயிரத்தில் வருகின்ற சுவாமி மதுரகவி ஆழ்வாரால் இயற்றப்பட்டு கண்ணினுள் சிறுத்தாம்பு ஜி எஸ் சுவாமிகள் மற்றும் பிரபந்த கோஷ்டியினரால் பாடப்பட்டது. ஜி எஸ் சுவாமிகளுக்கு தீர்த்தம் சடாரி மரியாதை செய்யப்பட்டதை தொடர்ந்து பக்தர்களுக்கும் தீர்த்தம் சடாரி மரியாதை செய்யப்பட்டு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது திருக்கோலமாக பல்லக்கில் கன்று கொண்டு விழா மீது எறிந்தும் வீழ்த்தும் திருக்கோலத்தில் சுவாமி தாயார் புறப்பாடு நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பகல் பத்து திருநாளில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஏற்பாடுகளை வானமாமலை மடத்தினர் செய்திருந்தனர்.